வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 10 சீட்டு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் பெரியவங்களே 10 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க எல்லாம் பார்த்து இருந்தாங்கன்னா இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 12-13 பேர் போகலாங்க. நல்ல பெரிய வண்டி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு செட் ஆகிற வண்டி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு செட் ஆகிற வண்டி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா டவேரா தாங்க பார்க்க போகிறோம். டவேரா நியோ 3 LS. வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. சீட் கவர் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. அதே மாதிரி 4 பவர் விண்டோ வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி இருக்குது, டிவி இருக்குது. ஸோ வண்டியில் நல்ல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு டர்போ இன்ஜினோட வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 2.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டீசல் வண்டி, ஒரு 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு தரமான வண்டி. வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கும். வண்டியில் இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ நல்ல வண்டி, ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவும் கம்மியாக தான் வைக்கும். ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். அதே மாதிரி வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கை தாண்டி அப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் வரும். அதை தாண்டோன்னே ரைட் சைடு நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ கடைசியில் பாருங்கள். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோங்க. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. TN 22 வண்டி. ஒரு 9 பேர் 10 பேர் போகணும், எனக்கு பெரிய வண்டியாக வேணும், நல்ல மைலேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுமே கம்மியாக தான் வைக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. டயர்ஸ் மட்டும் தான் அந்த வண்டியில் கொஞ்சம் வீக்காக இருக்குங்க. 30-40% இருக்கும். டர்போ இன்ஜினோட வந்துடும். ஸோ இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துருங்க. பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏசிலாம் குளு குளுன்னு இருக்குது. இப்போ வண்டி பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். நல்ல ஒரு பெரிய வண்டிங்க, பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி, டிவி எல்லாமே வந்துடும். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி பக்கா செட் ஆகுங்க. ஸோ சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன நம்ம பேசி பண்ணிக்கலாம். ஸோ டவேரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டெல்லாம் போட்டிருக்காங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா 4 பேர் உட்காரலாம். நடுவில் ஒரு 3, முன்னாடி ஒரு 3. ஸோ மொத்தம் 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. குழந்தைங்களாம் இருந்தால் 12-13 பேர் கூட உட்காரலாம். ஸோ இந்த கலருமே பார்த்தீங்கன்னா நல்ல கலர். டவேரா பொறுத்த வரைக்கும் ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு நல்ல வண்டிங்க. So Tavera Neo 3 LS TN 22 வண்டி. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்னி இருக்குது.
இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டி கிருஷ்ணகிரி நம்ம ஜான் கார்ஸ் தாங்க இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியாக வெளியூர் போகிறதுக்கு லோக்கல் யூஸுக்கெல்லாம் சூப்பரான வண்டி. வாங்க நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வண்டியை ஓட்டி பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். என்ஜின் எல்லாமே பார்க்கலாம். வாங்க உங்களுக்கு வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பவர் விண்டோ பாருங்கள், 4 பவர் விண்டோவுமே ஒர்க்கிங் தான். சிவராஜ் ஏசி ஆன் பண்ணுங்க. ஸோ ஏசியுமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆனில் தாங்க இருக்குது, குளு குளுன்னு இருக்குது. வண்டியோட என்ஜின் பார்த்துடலாம். ஸோ என்ஜின் நல்லாவே இருக்குங்க, ஒரு குவாலிட்டியான என்ஜின் தான். பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். ஸோ இருங்க, என்ஜினோட இப்போ நாய்ஸ் கேட்கலாம் இருங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,25,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வண்டியோட என்ஜின் சூப்பராக இருக்குங்க, நேரில் வந்து பாருங்க, தரமான வண்டி.